முருகாசரணம். ஸ்ரீ பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய ஸ்ரீமத் குமார சுவாமியத்திலிருந்து திருவிளையாடல் காண்டம். புராணங்கள் இந்த வாழ்வின் நோக்கம் எது என்று காட்டுவதும், வழிமாறி போகும் ஆன்மாவை மீண்டும் தன் வழிக்கு பரமன் எவ்வாறு அழைத்து வருகிறான் என்பதை காட்டுவதும் புராணமாகும். நமது பாரத திருநாட்டில் பதினெட்டு புராணம் முதன்மையாக உள்ளது. அதுபோல நமது தென் தமிழகத்தில் பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், கந்த புராணம் என்று மூன்றும் பெரும் பெயர் கொண்டு விளங்குகிறது. அதில் குறிப்பாக கந்த புராணம் இறைவன் முருகனின் கருணை குணத்தை மிக அழகாக கூறுகிறது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட கந்த புராணம் சைவ அன்பர்களால் பெரிதும் போற்றப்படுகிறது. இந்த கந்த சஷ்டி புண்ணிய காலத்தில் பாராயணம் செய்ய மிகவும் உகந்த ஒரு நூல் ஆகும். ஆனால் நமக்கு இருக்கும் வேலை பளுவால் இந்த பாராயணம் செய்ய இயலாது. எனவேதான் பாம்பன் சுவாமிகள் நமக்கு திருவிளையாடல் காண்டம் என்னும் ஒரு நூலை அருளியுள்ளார். கந்த புராணத்தில் இந்த பாடல்களை சுருக்கி சுவாமிகள் மிக அழகாக அருளியுள்ளார். இதை நாம் கதைக்களமாக சிந்திக்க உள்ளோம். இந்த ஆறு நாட்களும் தொடர்ந்து Thirupugazh அடிமையுடன் பயணியுங்கள். முருகாசரணம்.